முத்தமிழ் வித்தகர் விபுலானந்த அடிகளாரின் துறவு நூற்றாண்டை முன்னிட்டு இந்து சமய கலாசார அலுவல்கள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் இசைத்தமிழ் விழா கொழும்பில் நடைபெறுகின்றது. இசைத்தமிழ் விழா கொழும்பு தமிழ்ச் சங்கத்தின் சங்கரப்பிள்ளை மண்டபத்தில் இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் நடைபெறுகின்றது. சுவாமி விபுலானந்தரின் திருவுருவச் சிலை கொழும்பு சைவமங்கையர் வித்தியாலயத்திலிருந்து ஊர்வலமாக கொழும்பு தமிழ்ச்சங்கம் வரை எடுத்துச் செல்லப்பட்டது.
விழா எடுக்கின்றோம். தமது புலமையால் அலங்க
இதன்போது சுவாமி விபுலானந்தர் அருளிய பாடல் நூல், வாழ்வியல் சரித்திர நூல் ஆகியன வெளியிடப்பட்டன.
மேடைக்கு கூப்பிட முடியாத
இசைத்தமிழ் பேராசான் சுவாமி விபுலானந்த அடிகளாரின் துறவு நூற்றாண்டு இசைத்தமிழ் விழாவினை கலை நிகழ்வுகளும் அலங்கரித்தன. நிகழ்வில் கொழும்பு ராமகிருஷ்ண மிஷன் தலைவர் ஸ்ரீமத் சுவாமி அஷராத்மானந்தா மகராஜ் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.
நடத்தி கொண்டிருக்கின்ற.